Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு அதை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக எப்படி அமையுங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நல்ல பெனிஃபிட்டை பெற முடியுங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எனக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. புதிய வீடியோக்கள் டாக் டக்குன்னு உங்கள் மொபைலில் வந்துகிட்டே இருக்குங்க. நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோஸுடைய அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அனைவருமே பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்றைய தினம் போகி பண்டிகை தினமாக கொண்டாடப்படுகிறது. எனவே அனைவருக்கும் இனிமையான போகி பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 10ஆம் இடத்துல 10 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார், கூட வந்து சனி பகவான் இருக்கிறாருங்க. இதுவும் நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. ராசிக்கு 12ஆம் இடத்துல குருவும் 11ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய, ஒரு சொன்ன சொல்லை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப கலகலப்பாக இருப்பீங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை, சுறுசுறுப்பாக கலகலப்பாக பழகக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் உங்க கொள்கையை வந்து விட்டு கொடுக்க மாட்டீங்க. கொள்கை பிடிப்போடு செயல்பட்டு பிடிவாதமாக சில காரியங்களை முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் ரொம்ப சந்தோஷமாக ஒற்றுமையாக இருப்பாங்க. அதை பார்க்கும்போது குடும்பத்துல மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இன்னைக்கு சூப்பரான ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்க வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வம் இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கும் உங்களுக்கு. எங்கேயாவது ஷாப்பிங் போயிட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுக்கு எதிராக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, வில்லங்கங்கள் இருக்கு அப்படின்னா, ஏதாவது பாக பிரிவினை செய்றாங்க அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகளை இப்போ உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சொத்து பிரிக்கும் போது உங்களுக்கு சாதகமாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பாக பிரிவினை எல்லாமே நீங்க தாராளமாக செய்யலாங்க. அதை குறித்த முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகள் எல்லாத்தையுமே உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியுங்க.
நிறைவாக இருக்கும் மனசு. அது உங்களுக்கு அதிகமான நிம்மதியை கொண்டு வந்து தரும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுமை தேவைங்க. அவசரப்பட்டு எந்த முதலீடும் செய்ய வேண்டாம். சொந்த பந்தங்கள் எப்படி யோசிக்கிறாங்க, சொந்த பந்தங்களுக்கெல்லாம் என்ன தேவை அப்படின்றதெல்லாம் நீங்க நல்லா புரிந்து கொள்வீங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு ரிலேட்டிவ் மூலமாக ஏற்படுங்க. உங்க பூர்வீகமாக ஏதாவது சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னைக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜி சம்பந்தமான பொருட்கள்லாம் நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பொருட்கள் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இப்பொழுது உங்க சுற்றி என்ன நடக்குது, உலகில் சமூகத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நடவடிக்கைகள் மூலமாக சில எண்ணங்கள் மாற்றங்களை நீங்கள் கொண்டு வருவீங்க. ஒரு உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் மூலமாக சில உத்வேகமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு நல்ல மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. மகிழ்ச்சி அப்படின்றது வெளியிலிருந்து வரதில்லை, அது நமக்குள்ளாரியே தாங்க இருக்குது. அது அப்படின்றதுனால நீங்கள் வந்து உங்களது நகைச்சுவை உணர்வை வளர்த்துக் கொள்ளுங்கள், அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமையுங்க. உங்களால் வந்து நல்ல கலகலப்பான சூழ்நிலை கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலுங்க உங்க கருத்துக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அந்த சொற்களுக்கு குடும்ப உறுப்பினருடைய ஆதரவு கண்டிப்பாக பரிபூர்ணமாக இருக்குங்க. திடீர்னு உங்க ரிலேட்டிவ் வீட்டுக்கு யாருக்கா வீட்டுக்கு போறீங்க அப்படின்னா அதனால உங்க பொருளாதார நிலை பாதிக்கப்படலாம். இன்றைய தினம் அதனால நீங்க கூடுதல் கவனம் செலுத்துங்க. ரிலேட்டிவ்க்கு போகணுமா அப்படின்றத நீங்க யோசிச்சுக்கோங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கிறதுனால காதல் வாழ்க்கையில சிறப்பான வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. அதனால காதலில் சிறப்பான சூழ்நிலை இருக்குங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். உங்க தைரியம் காரணமாக நல்ல நன்மைகள் காதலில் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக பெறுவீங்க. இன்றைய தினம் தேவையில்லாத விஷயங்களுக்காக நேரத்தை நீங்க செலவிடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையின் மீது நீங்கள் இன்னொரு முறை காதல் கொள்ளக்கூடிய வகையில் சுற்றி உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்குங்க. அதனால நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். அதனால உங்களுக்கு மகிழ்ச்சியான தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்னைக்கு அமைதுன்னு கூட சொல்லலாங்க. இந்த தினம் நீங்க சிம்பிளா நடந்துக்குங்க, ஆடம்பரமே தேவையில்லைங்க. ரொம்ப சிம்பிளா நடந்துக்கும் போது வாழ்க்கையை ரொம்ப எளிதாக இருக்கும்போது உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ரொம்ப கஷ்டப்பட வேண்டாங்க. ரொம்ப ஆடம்பரமா இருக்கணும்னு நீ ஆசைப்படக்கூடாது. சிம்பிளா இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. எப்பாடுபட்டாவது நீங்க சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள். அடிக்கடி ஷாப்பிங் போவீங்க, உங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குவீங்க. அதன் மூலமாக நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. உங்க கொள்கை என்னவோ அந்த கொள்கையிலேயே உறுதியா இருப்பீங்க. அதன் மூலமாக நிறைய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு யோகம் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலகலப்பான ஒரு நாள்ங்க. நகைச்சுவை உணர்வை வளர்த்துக் கொள்வீங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. உங்க சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே உங்களால் வந்து உற்சாகமாக மாறக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் லைட் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. லைட் எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 2, இரண்டாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகள் பெரும்பாலானவை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்தில் இன்னைக்கு உங்களுக்கு சில கூடுதல் பொறுமை தேவைங்க. பொறுமையாக இருந்து சில காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். அதற்காக முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு உங்களுடைய சொந்த பந்தங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த புரிதல் இன்னைக்கு வேற லெவலில் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் ரிலேட்டிவ்ல நல்லா புரிஞ்சு வச்சு செயல்படுவீங்க. உங்க சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா தாத்தா வழி சொத்து, பாட்டனார் சொத்துலாம் இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்களை சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட்டு உங்க கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு அது உருவாகுதுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்க சொத்துக்கள் மூலமாக சில மாற்றங்கள் உண்டு. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் வந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களை சுற்றி என்ன நடக்குதோ அதை பற்றின சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு மனசுல ஆள் மனசுல பதிகிறதுனால உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு ஏற்ப உங்களை நீங்கள் ஃபிளெக்சிபிளாக மாற்றிக்குவீங்க. உங்க எண்ணங்கள்ல உங்க சிந்தனைகளை கொஞ்சம் மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படலாம். இன்றைய தினம் சில பெனிஃபிட்டான பொருட்கள், அதாவது ரொம்ப டெக்னாலஜி சம்பந்தமான பொருட்கள் மூலமாக நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. ஸோ இன்றைக்கு ரொம்ப மிஷினரி சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். மன நிறைவு அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய திருப்தியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.